naaonnusollanum. ஐயா, ஸ்கூல் வாத்தியார்களா, உங்க கிளாஸ்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் உங்க கிளாஸ் நடக்கும்போது அவசரமா யூரின் வருதுன்னு restroom போக பர்மிஷன் கேட்டா அவனுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுல அப்படி என்ன உங்களுக்கு சங்கடம்? உங்க சொத்தை எழுதி கேட்கறான். உச்சா தானே, விடலாம்ல. விடுறது கிடையாது. அடக்கி வச்சுக்கோ, கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் போக சொல்றது. கிளாஸ் நடக்கும்போது ஏன் போற, பிரேக்லேயே போக வேண்டியதானேன்னு சொல்றது. கிளாஸை கட்டடிக்க தான் நீ இப்ப போற, உனக்கு உண்மையிலே உச்சா வரல அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிக்கிறது. ஒரு சில மாணவர்கள் இந்த மாதிரி பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, எனக்கும் தெரியுது. ஆனா அதுக்காக யாரையுமே உச்சா போக விடாம நீங்க கட்டுப்படுத்தி வைக்கிறது நல்லது கிடையாது. இது மட்டும் கிடையாது, தண்ணி குடிக்கவும் பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது. உச்சாவாவது வெளியில பாத்ரூம் போயிட்டு வரணும், தண்ணி பக்கத்திலே வாட்டர் பாட்டில் எடுத்து குடிச்சிக்கலாம், ஆனா அதுக்கும் விடுறது கிடையாது. கிளாஸ் நடக்கும்போது இப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வேற சொல்றீங்க. நீங்க கிளாஸ் எடுக்கிறது எனக்கு தெரியும், ஆனா என் உடம்புக்கு தெரியாதே. மழை காலத்துல அடிக்கடி உச்சா வரதான் செய்யும், வெயில் காலம்னா கொஞ்சம் தாகம் அதிகமா எடுக்க தான் செய்யும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டு நான் உட்காந்து படிக்கணும் அப்படிங்கிறதே பைத்தியக்காரத்தனம். முதல்ல அப்படி எப்படி படிக்க முடியும்? கவனம் படிப்பு மேல இருக்குமா, இல்லை நான் உச்சா போகணும் தண்ணி குடிக்கணுங்கிறதுல இருக்குமா? இதுல ஒழுங்கா கவனிக்கலைன்னா அதுக்கும் கோவப்படுறது. இந்த மாதிரி பேசிக் நீட்ஸை கூட கட்டுப்படுத்திக்க சொல்ற வாத்தியார்களுக்கு ஏதோ மனநல குறைபாடு இருக்கிறதா தான் நான் பார்க்கறேன். இவங்களுக்கெல்லாம் தயவு செய்து கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது ஒரு கவுன்சிலிங் கொடுங்க, அப்பதான் இதெல்லாம் சரியாகும் போல. உங்களுக்கும் இதெல்லாம் நடந்திருக்கா? இதை உங்க டீச்சர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. முக்கியமா restroom போக தண்ணி குடிக்க பர்மிஷன் கொடுக்காத டீச்சருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. பார்த்தாச்சும் திருந்த வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.